ஆதிசங்கரர் தோற்றுவித்த நான்கு முக்கியமான பீடங்களில் இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்மளுடைய திருப்பிரதி தொண்ணூற்றி எட்டாவது திவ்ய தேசம். இங்கே இருக்கக்கூடிய திவ்ய பீடத்தை வந்து ஆதிசங்கரர் ஜியேஷிஸ் பீடம் அப்படிங்கிற பீடத்தை ஸ்தாபித்து அங்கே இருக்கக்கூடிய மரத்தடியில் தான் அவர் வந்து தவம் செய்து திவ்ய ஞானம் பெற்றார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஞானம் பெற்றதுக்கு பின்னாடி தான் பாஷ்யம் போன்ற நூல்களை வந்து அவர் இயற்றினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதர்வண வேதத்துக்கான பாதுகாப்பு மடம் இந்த ஜியேஹிஷ் பீடம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆதிசங்கரர் வந்து இங்கே இருக்கக்கூடிய தளத்தில் இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாளை அவர் தான் அந்த பிரதிஷ்டை செஞ்சாருங்களாம். இந்த நரசிம்மர் சன்னதியை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்யும்போது ஸ்ரீ சக்கர எந்திரத்தை அடியில் வச்சாருங்களாமா. இந்த நரசிம்மமூர்த்தி சக்தி வாய்ந்தவர் என்றும் அவருக்கு எல்லாம் தெரியும், எதையும் மறைக்க முடியாது என்றும் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் நம்புகிறாங்க. இந்த திருத்தலத்தை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய திருப்பிரதி தொண்ணூற்றி எட்டாவது திவ்ய தேசத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க நம்ம Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். ஓம் நமோ நாராயணாய.